ஒரு கை சரியா இல்லாம எனக்கு வலி எடுத்துக்கிட்டு இருக்குன்னு கேட்கறது யாருப்பா? மதுரையில. எந்த கை? என்னதுக்குப்பா? கேட்க வரத்த கொடுன்னு உத்தரவு. என்னடா வேணும் உனக்கு? உட்காரலாம். அது ஒரு ஆப்பிள் பழம் எடு. மாசி சிவராத்திரிக்கு பின்பு மழலை பாக்கியம் கிடைக்கும். இந்தா உன் தொழிலையும் உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன், செல்வாக்கா இருப்பப்பா. நல்லா. கோயம்புத்தூர் கிட்னி சம்பந்தமா பாதிக்கப்பட்டவன் யாரப்பா? உன்னுடைய உடலை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒரு பக்கத்துல உள்ளது கொஞ்சம் வேலை இயங்காமல் ஒரு சின்ன புள்ளி வடிவத்துல ஒரு குறை இருக்கு. அது மைனர் ஆபரேஷன்ல சரியாயிரும். நிரந்தர டயாலிசிஸ் பண்ண வேண்டாம்னு உத்தரவா இருக்கு. அதனால அந்த ஆபரேஷனுக்கு தேவையான பணமும் நான் கருப்பசாமி கொண்டு வந்து தாரேன். உனக்கு உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன். போதுமில்லாட்டா கால் வந்துட்டுவான். யாருப்பா? வா வா. என்னையா செய்து உனக்கு? சரி, தண்ணி அடிக்கணுமாடா? வரலாம் என் செல்ல குட்டிகளே. முதல்ல உங்க ஆயுளுக்கு தான் எனக்கு உத்தரவாயிருக்கு. பிள்ளைய பத்தி அடுத்த உத்தரவுல பேசுவோம். வெற்றியாக்கி தரேன், பயம் இல்லாம இருக்கலாம். தைரியமான உன் மாங்கல்ய நிலத்தாச்சு போயிட்டு வா. அதே கோயம்புத்தூர் எல்லை பிள்ளையினுடைய வாழ்க்கையில் குழப்பம் இருக்குன்னு மனவேதனைப்பட்டது யாரப்பா?
இடங்கள் கம்மியா இருக்குள்ள எல்லாம் முன்ன வந்து
அழைக்கிறார் ஐயப்பன் அன்போடு. இன்னொரு தரம். நிக்கட்டுமா போகட்டும். நிக்கிறா?
சாமிக்கு முன்னாடி முன்னாடி தள்ளி உட்காருங்கம்மா.
எட்டி இருந்தா விபூதி கொடுக்க முடியாது. 12 ஆண்டுகளுக்கு முன்னால உன் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வம் வந்துச்சு. என்ன இப்போ அந்த தெய்வம் நடமாட்டமும் இல்லை, ஒரு அறிகுறியும் இல்லை, அந்த அருள் அழுக்கமும் இப்ப இல்லை. ஆனா இப்போ உன் பிள்ளைக்கு கல்யாணம் முடித்து அவங்க ரெண்டு பேரும் மன நிம்மதியான வாழ்க்கை வாழற. அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீராக்கணும். அதுக்கு பெரியவங்க ஒரு பக்கத்துல காரணமா இருக்காங்க குழப்பத்துக்கு. அதை சரியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கால வந்துட்டு வா.
இந்தா ஒற்றுமையாக்கி தரேன். பக்கத்துல வா, பக்கத்துல வந்து வாங்கிக்கா. ஒற்றுமையாக்கி தரேன், ஊர்மைக்க வாழ வைக்கேன். நல்லா இரு மகளே, ஆனந்தமா இரு. சரி. கருப்பசாமி தான் நடத்துகிற கம்பெனியில் மன வருத்தம் அடைந்தது யார்? கோவை. உட்காரலாம் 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 உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிவபெருமானும் பார்வதி தேவியும் உன் வீட்டுக்குள்ள ஆட்சி செய்தாங்க, உண்மையா இல்லையா?
ஆமாங்க சார்.
ஆனா அந்த மனைக்குள்ள அப்படி ஒரு நிலை இருந்தும் கூட இப்போ 2.5 வருஷமாக இரண்டு விதமான தொழிலில் மன கஷ்டமும் போராட்டமும் நடக்கு.
ஆமாங்க.
நடத்தி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி இன்னொருத்தர் இதே மாதிரி ஒரு இடத்துல ஆரம்பிச்சு உங்க கம்பெனி கொஞ்சம் மைனஸ் ஆயிடுது.
ஆமாங்க.
மைனஸ் ஆனதுனால போட்ட இடத்துல பணங்கள்லாம் வராம மனவேதனைப்பட்டு அடுத்த ப்ராடக்ட்டுக்கு என்ன செய்யலாம்ங்கிற குழப்பம் இப்போ உன் பிள்ளையுடைய உள்ளத்துல ஓடுது.
ஆமாங்க.
இதை நடத்தவா வேண்டாமான்னு பார்த்தேன். நடத்து, ஜனவசியத்தை நான் உருவாக்கி தரேன். கால் வந்துட்டு. அடுத்ததாக ஆன்லைன் சம்பந்தமான ஒரு விஷயத்துல உன் பையன் கொஞ்சம் மனதை செலுத்தி இருக்கான். அதுல ஒரு தெளிவை கொடுத்து வழிவகுத்து தாரேன். இப்ப இருக்கக்கூடிய கடன் இல்லாம ஆக்கி நிம்மதியாக்கி தந்தா போதும்ல, வெளியில நடக்கக்கூடிய பணத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. நிம்மதியா இரு, சந்தோஷமா இருக்கும். ஒரு கேள்வி கேட்டுக்கோ,
எல்லாம் திருப்பி கொடுக்கணுங்கண்ணா பணம்.
என்ன இருந்திருக்க?
ஆ, அதான்.
எல்லா பணமும் வந்தாச்சு, ஆனந்தமா இரு, போயிட்டு வா. சகோதரன் சகோதரி இரண்டு பேரும் மரமும் ஒவ்வொரு கோணத்துல இருக்கு. உட்கார். சாட்டையிடுறா சாட்டையிடுறா, சாட்டை கையில் எடுத்தேன். ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஒரு சாமியார் சாட்டையை கொண்டு அடிச்சு மாட்டிக்கிட்டான். நீங்க சாட்டை எடுறான்னு சொன்னா நான் அடிச்சிரும் நினைச்சீங்களோ? நீங்க
உங்க சங்கிலியில ஏன் அப்படி நிக்க? ஒரு சைடா நிக்க வேண்டியது ஐயா.
நெல் வருவாண்டி தருவாண்டி முனியாண்டி. இது என்ன ஆண்டி? நீங்க என்ன வருவாண்டி வருவாண்டி தருவாண்டி முருகனை சொல்ல நினைச்சீங்களோ? இது முனியாண்டி. என்ன ஆண்டி? உனக்கு முனீஸ்வர பாண்டி வராரு, அப்படிதானம்மா?
இந்த சாமி வந்தா எங்க அக்கா புருஷனோட வாழறதுக்கு உதவியா இருக்குமா அல்லது இடைஞ்சலா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை உன் வீட்டுல எல்லாரும் உள்ளத்துக்குள்ள கேட்டாங்களா கேட்கலையாடா? இதை நீக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணீங்களா? இப்போ வேணுமா வேண்டாமா? அவ இஷ்டம், இப்ப அவ இஷ்டத்துல இல்லையே. தொடச்சு விடு. கால் விழுந்துட்டு வா. இப்போ நீ நினைக்கிற அந்த கணவர் வீட்டுக்கு போக சொல்லி உன்னை பிரியாம வாழ வச்சு தந்தா போதுமா? வாய் திறந்து சொல்ல மாட்டியா?
போதியும் போதியும்.
அதே மாதிரி அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது ஏற்கனவே என்னை வேண்டாம்னு உதறிக்கிட்டு போனவனால ஒரு மன இடைஞ்சலோ அல்லது சட்டப்படி இடைஞ்சலோ என் வாழ்க்கைக்கு வந்தால் நான் என்ன செய்ய சாமின்னு ஒரு கேள்வி. உண்மையா இல்லையா? அந்த இடைஞ்சலை வரவிடாம தடுத்து நிறுத்தினா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அன்னைக்கு அவன் வேண்டாம்ட்டாவனாப்பா, நம்ம ஒண்ணு மாத்தி ஒண்ணு வைக்கல, புரியுதா? போறாப்புலகா. அதனால இப்போதைக்கு அவன் உங்களுக்கு ஒரு ஆள் மூலமா அவன் வாழுறத பார்த்துருவான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். அது உன் காதுல விழுந்த பிறகு உன் உள்ள குழப்பிக்கிட்டு இருக்கு. நம்மளை வாழவும் மாட்டுக்கான், பிரத்தியாரோட வாழவும் விட மாட்டுக்கான். அதனால இந்த நிலையை கருப்பசாமி தான் நீக்க முடியுங்கிற ஒரு முடிவுல நீ வந்திருக்க. வாஸ்தவமா? முடிச்சு தந்துடுறேன். இப்போ உனக்கு வரக்கூடிய முனீஸ்வரன் வேணுமா வேண்டாமா? வேண்டாம்.
அந்த குடும்பத்துக்கு போனா எனக்கு வேணும்னு நினைச்சேன். இப்ப அந்த குடும்பம் எனக்கு இல்லைன்னு போது எனக்கு அவரும் வேண்டாம். நான் கையெடுக்கிற மாதிரி.
அப்படியா? போய் அங்க தள்ளிடு.
தம்பி தனி பாருங்க, விடாம
முகத்தினா நலத்தோட அந்த வேல் எடுத்துவாங்க. அந்த வேல்
வேற வேல் வேலு
வேல் இருந்தா கால் எடுப்பான், கால் எடுந்தா தோல் எடுப்பான்.
வேற எடுக்கிறதுனா வேற எடுக்க ஒண்ணு ஒன்னு அவன் ஒன்னு.
ஏண்டா விட லேட்டாக்குத? சும்மா குடுறா, ஒண்ணும் செய்யாது, குடுறா.
ஒரு 4 கனிதாங்க.
4 எழுத்து எடுங்க. கனி 4 எழுத்து வைக்க
என்னையே பார்த்துக்கா முனீஸ்வரா, நான் கட்டிருக்க கோட்டைக்குள்ள இனி நுழைய மாட்டோம்னு எனக்கு ஒரு சத்தியம் கொடுத்துருப்பா. சில நேரத்துல ஆள் படுத்திருக்க மாதிரியே கூட படுக்கிறது மாதிரி உனக்கு தெரியுதாமலா? அதனால இவளோடு நான் இருந்து பழகிட்டா நான் எப்படிப்பா போவேன் அப்படின்னு அவர் கேட்டாரு.
கனவே வருது, தூங்கவே முடியல என்னால.
கண்ண முடிக்கா, நீ போய்தான் ஆகணும், இந்த பொண்ணை வாழ வைக்கணுமே, முடியுமா? முடியுமா? ஒரு பாட்டில் எடு. எம்டி பாட்டில் இல்ல, சரக்குள்ள பாட்டில். 33 கோடி தேவாதி தேவர்கள் மீது ஆணை, பஞ்ச பூதங்களின் மீது ஆணை, பிரபஞ்ச சக்தியின் மீது ஆணை, மும்மூர்த்திகள் மீது ஆணை, இந்த இருந்து இந்த நொடிப்பொழுது இருந்து இந்த பெண்ணை தொடக்கூடாப்பா நீ. சத்தியம். கத்திக்கிட்டு கண்ண முடிக்கா. உங்க அவங்க முந்தைய பிடிச்சிக்காமா. இனி அந்த முனீஸ்வரன் உன்னை தொட மாட்டார். வணங்குறோன்னு இருத்திக்கா வாழ போகிறான். ஆனா ஒரே ஒரு விஷயம் செய்யணுமே, முனீஸ்வரனுக்கு கோழி தான் இருப்பீங்களா? நீ நினைச்சே இல்லையோ, நீ அதை செஞ்சுதான் ஆகணும். செஞ்சுக்கா. இப்போ இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கணவனார் வீட்டுக்கு தைரியமா அனுப்பி விடுங்கடா, கூட வாரேன். ஐப்பசி முத வாரத்துல போறேன். தீபாவளியை அங்கேயே கொண்டாடுங்க. ஆனந்தமா இருந்துக்கா, வெற்றி ஆகிட்டாரு. அதை பின்னால பேசுவோம். இப்பதான் ஒரு சாமியை நீக்கி மீண்டும் கூடாது.
தம்பியும் கையெடுத்துருவாங்க.
தம்பி கும்பிடுறேன், அவனுக்கு வரும். போங்க.
போயிட்டோம் சார்.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.